அனைவருக்கும் வணக்கம். இறை அருளால் வளமோடு நலமோடு வாழ்க. எல்லா சித்தர்களும் மகான்களும் ஞானிகளும் பொதுவாக ஒரு கருத்தை முக்கியமாக சொல்லுவாங்க. அது என்னன்னு தெரியுமா? எல்லாருக்கிட்டையும் அன்பாக இருங்க, யாருக்கிட்டையும் கோவப்படாதீங்க, பகைவருக்கும் அருள்வாய் நெஞ்சே அப்படிங்கிற கருத்தை எல்லாருமே சொல்லுவாங்க. இதில் தான் மகிழ்ச்சியாக வாழ்கிறதுக்கான பெரிய ரகசியமே அடங்கியிருக்கு. நீங்கள் கேட்கலாம், இதில் என்ன ரகசியம் இருக்குது? மற்றவங்கள்ட்ட அன்பாகவும் கோவப்படாமலும் இருந்தால் மட்டும் நான் சந்தோஷமாக இருந்துருவேனா? இதில் தான் பெரிய சூட்சுமமே அடங்கியிருக்கு. மேம்போக்காக பார்த்தீங்கன்னா நாம் எல்லாருமே வெவ்வேறாக தெரிவோம். வெவ்வேறு உடம்பு, வெவ்வேறு மொழி, வெவ்வேறு இனம், இப்படி வேற்றுமையாக மட்டும்தான் தெரிவோம். ஆனால் ஆழமாக நமக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா தான் தெரியும் நாம் எல்லாருமே ஒன்றுன்னு. ஆமாங்க, நாம் எல்லாருமே ஒரே சக்தியிலேருந்து தான் வந்திருக்கோம். நாம் எல்லாருமே ஒரே சக்தியால் தான் இணைக்கப்பட்டிருக்கோம். நாமளே அந்த சக்தியாக தான் இருக்கோம். அந்த சக்திக்கு வேற்றுமையே கிடையாது. அதுக்கு எல்லாரும் ஒன்று தான், எல்லாமே அதுதான். நீங்களும் அதுதான், நானும் அதுதான். இப்படி இருக்க நீங்கள் மற்றவங்க மேலே கோபப்படும் போதோ, பகைமை பாராட்டும் போதோ, அல்லது எந்த எதிர்மறையான உணர்வுகளை வெளிப்படுத்தும் போதோ உங்களுக்குள்ளே இருக்க அந்த சக்தி, உங்களாவே இருக்க அந்த சக்தி தனக்குத்தான் எதிர்மறையான எண்ணங்களை கொடுக்குறாங்கன்னு நினச்சி உங்களுக்கு தான் எதிர்மறையான சூழ்நிலைகளையும் கஷ்டங்களையும் உருவாக்கி கொடுக்கும். இப்படி தொடர்ந்து நீங்கள் அடுத்தவங்க மேலே வெறுப்பு செலுத்த செலுத்த உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி மற்றும் நல்ல விஷயங்களுக்கான இடமே இல்லாமல் போயிடும். நீங்கள் அடுத்தவங்க மேலே அன்பாக இருக்கிறதும் இல்லை அடுத்தவங்களுக்கு நல்லது நினைக்கிறது தான் உங்களுக்கு நீங்கள் செய்கிற நல்லது. இல்லைன்னா யானை தான் மேலே மண்ணவாரி கொட்டிக்கிற மாதிரி நீங்களே உங்களுக்கு செய்கிற கெடுதல். இதனால தான் இதை உணர்ந்த சித்தர்களும் ஞானிகளும் எல்லார்கிட்டையும் அன்பாருங்க, அன்பே சிவம் அப்படியெல்லாம் சொல்கிறாங்க. இந்த காணொளி பார்க்குற நீங்கள் எல்லாரும் இன்னையிலிருந்து கோவப்படும் போதோ பகை உணர்வு பாராட்டும் போதோ இந்த காணொளியை ஞாபகப்படுத்தி பாருங்க. அதனால எல்லாரிடத்திலும் அன்பாக இருப்போம், மகிழ்ச்சியாக வாழ்வோம். நன்றி.